அன்று ஈனப்படுத்தப்பட்ட காலத்திலே எல்லாரும் யூதரை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னு சொன்ன, நல்ல வேளை நான் யாரா இல்ல. ஆனா கர்த்தர் மகிமைப்படுத்தின போது என்ன உண்டானது தெரியுமா? எஸ்தரின் புஸ்தகம் அதனுடைய எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசியுங்கள்.
ராஜாவின் வார்த்தையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும்.
ம் நானே வாசிக்கிறேன். எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாய் இருந்தது. யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினால் அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள். ஆமென். கர்த்தர் உன்னை, ஆமென், இந்த ஈனப்படுத்தப்பட்ட காலத்திலே உனக்கு அறிமுகமானவர்கள் கூட உன்னை விட்டு விலகினார்கள். ஆனால் கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்தும் போது அநேகர் உன் மூலமாய் கிறிஸ்துவுக்குள்ளே, கிறிஸ்துவுக்குள்ளே. எத்தனை பேர் இந்த வார்த்தையை எனக்கான ரேமாவாக எடுத்துக் கொள்ளுகிறீர்கள்? எனவே தான் சகரியா எட்டு இருபத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜ் ஆமேன். அந்நாட்களிலே பலவித பாஷைக்காரராகிய புற ஜாதியாரில் பத்து மனுஷர் ஒரு யூதனுடைய வஸ்திர தொங்கலை பிடித்துக் கொண்டு தேவன் உங்களோட இருக்கிறார் என்று கேள்விப்பட்டோம், ஆகையால் உங்களோட கூட போவோம் என்று சொல்லி அவனை பற்றி கொள்வார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அறிமுகமானவர்கள் கூட வரல. அவங்கெல்லாம் அறியணும், அவங்கெல்லாம் கேள்விப்படணும். என்ன கேள்விப்படணும்? ஏய், நம்ம ஒருத்தங்களை ஒதுக்கி வச்சோம் பாரு, நம்ம ஒருத்தங்களை அற்பமா நினைச்சோம் பாரு, அவங்க கூட கர்த்தர் இருக்கிறார். கேள்விப்படணும்.